என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். யார் அந்த சார்? யார் அந்த சார்? யார் அந்த சார்? யார் அந்த சார்? தெரியாமலேயே அந்த சாருக்காக எல்லா வேலையும் செய்து பல கல்லூரி மாணவிகளை இரையாக்கிய ஞானசேகரன் குற்றவாளி. 5 மாதங்களில் விரைவாக ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது தமிழ்நாட்டில் அப்படின்னா எல்லாரும் வாய் மேல விரல் வைத்து பார்க்கிறார். ஆனா உண்மைதான், ஞானசேகரனுக்கு வழங்கப்படுகின்ற தண்டனை என்ன என்ற அந்த தீர்ப்பை வருகின்ற ஜூன் மாதம் 2ஆம் தேதி தண்டனையின் முழு விவரம் அறிவிக்கப்படும் என்று நீதிபதி வெளியிட்டிருக்கிறார். ஞானசேகரன் குற்றவாளி. அவன் மீது சுமத்தப்பட்ட 12 குற்றங்கள்ல 11 குற்றங்கள் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த 11 குற்றங்கள் நிரூபணம் செய்யப்பட்டிருப்பதால ஞானசேகரன் இந்த வழக்கில் குற்றவாளி என்பதை நீதிமன்றம் உறுதி செய்து விட்டது. ஆனால் இந்த ஞானசேகரனுக்கான தண்டனையை வருகின்ற ஜூன் 2ஆம் தேதி வெளியிடப்படும் என்று நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. அவனுக்கு எப்படிப்பட்ட தீர்ப்புகள் வெளியாக போகிறது என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாட்டில். இந்த வழக்கு கடந்த டிசம்பர் 23, 2024 இந்த வழக்கு முதன்முறையாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கை தொடுத்தவர் வந்துட்டு ஒரு கல்லூரி மாணவி. இந்த மாணவி நேரடியாக வழக்கு தொடுக்கவில்லை, தொலைபேசி மூலமாக இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட போது அந்த மாணவி கொடுத்த அந்த புகார் வந்துட்டு அடுத்த 2 நாள்ல சமூக வலைதளங்கள்ல வெளியாகி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பரபரப்புக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக ஆர்வலர்கள் எல்லோருமே விழித்து கொண்டு அவரவர்கள் வெளியே வந்து கேள்வி கேட்க ஆரம்பித்தார்கள். அதன் பிறகுதான் இந்த வழக்கு இன்னும் வேகம் எடுத்தது. பாதிக்கப்பட்ட மாணவி ஒரு புகார் அளித்து அது எஃப்ஐஆர் ஆக பதிவு செய்யப்படும் பொழுது அந்த எஃப்ஐஆர் எப்படி சமூக வலைதளத்தில் வெளியாச்சு என்ற கேள்வி வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. எல்லோருமே அந்த கேள்வியை கேட்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அதன் பிறகு நடந்ததுதான் இந்த வழக்கில் மிகப்பெரிய திருப்பங்களை தந்தது. அந்த வழக்கில் அந்த வழக்கை தொடுத்த மாணவி என்னை தவறாக பயன்படுத்தியது மட்டுமில்லாமல் நானும் அழைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் வர வேண்டும், அந்த சாரும் அழைக்கும் பொழுது நீங்கள் செல்ல வேண்டும் என்று இந்த ஞானசேகரன் அந்த பெண்ணை மிரட்டி இருக்கான். ஒரு முறை, 2 முறை, பல முறை இந்த பெண்ணை வந்துட்டு மிரட்ட நம்மை போன்று பல பெண்களை இவன் இப்படி இரையாக்கி இருப்பான் என்பதை புரிந்து கொண்ட அந்த பெண்ணு, இவனை இப்படியே விட்டால் எதிர்காலத்தில் இது போன்று பல குற்றங்கள் இங்க நடக்க வாய்ப்பு இருக்கிறது, இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று துணிந்து அந்த மாணவி வெளியே வந்து இதை வழக்காக மாற்றுகிறார். கடைசியில் அந்த எஃப்ஐஆர் வந்துட்டு சமூக வலைதளங்களில் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய பிறகு, வழக்காக மாறிய பிறகு இந்த வழக்கு வந்துட்டு விசாரணையில் தோய்வு ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் மோகன்தாஸ் என்பவரும் வரலட்சுமி என்பவரும் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்கிறார்கள். வழக்கில் வந்துட்டு தோய்வு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வழக்கை உடனடியாக சிபிஐக்கு மாற்றி இந்த வழக்கை துரிதப்படுத்தணும்னு கேட்கிறாங்க நீதிமன்றத்தில். அந்த நேரத்தில் நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா, தமிழக அரசுக்கு கீழே இருக்கிற சிபிசிஐடி கிட்ட இந்த வழக்கை கொடுத்தா நேர்மையா நடக்க வாய்ப்பு இல்லை என்பதை உணர்ந்த நீதிமன்றம் எஸ்ஐடியே ஃபார்ம் பண்றாங்க நீதிமன்றம். ஏன்னா இந்த வழக்கை நீதிமன்றம் தானாக முன்வந்து எடுத்து தான் இந்த வழக்கை வந்துட்டு இவ்வளவு தூரம் கொண்டு போறாங்க. இந்த வழக்கில் நீதிமன்றமே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்றாங்க, எஸ்ஐடி. அந்த எஸ்ஐடியில இந்த 3 ஐபிஎஸ் அதிகாரிகளை சிறப்பு புலனாய்வு அதிகாரிகளாக நியமிக்கிறாங்க. இந்த 3 ஐபிஎஸ் அதிகாரிகளும் உள்ள வந்த பிறகு இந்த வழக்கு படுவேகம் பிடிக்கிறது. இவ்வளவு பெரிய வழக்குல 5 மாதத்தில் ஒரு தீர்ப்பு வெளியாகி இருக்கிறதுனா மிகப்பெரிய ஆச்சரியம்தான். ஆனால் நடந்திருக்கிறது. இந்த வழக்கை அவ்வளவு துரிதமாக நடத்தி முடித்திருக்கிறது இந்த சிறப்பு நீதிமன்றம். ஏன்னா இந்த தீர்ப்பு வருவதற்கு முன்பு வரை இந்த தீர்ப்புல என்ன நடக்கும், ஞானசேகரன் தப்பித்து விடுவானா அல்லது ஞானசேகரன் தண்டிக்கப்படுவானா, ஏன்னா இவன் ஆளுங்கட்சியினுடைய ஆள் என்பதால் எப்படி வேண்டுமென்றாலும் இந்த வழக்கு திசை திரும்பிவிடும், எப்படியும் இந்த வழக்கை ரத்து செய்து விடுவார்கள், இந்த வழக்கும் எல்லா வழக்குகளும் போல தமிழ்நாட்டில் சராசரி வழக்காக முடிந்துவிடும், இப்படியெல்லாம் எண்ணியவர்களுக்கு மத்தியில இந்த வழக்கை உடனடியாக துரிதமாக இந்த வழக்கை நடத்தி தீர்ப்பு வரையில் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஞானசேகரனுக்கு இந்த வழக்கில் மிக உச்சபட்ச தீர்ப்பாக மரண தண்டனை வரைக்கும் வழங்குவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஏன்னா வருகின்ற ஜூன் 2ஆம் தேதி தான் தீர்ப்பு வெளியாக போகிறது. கண்டிப்பாக அந்த தீர்ப்பு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற தீர்ப்பாகத்தான் இந்த தீர்ப்பு இருக்கும் என்று அனைவராலும் இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பொள்ளாச்சி பாலியல் வழக்கும் இவன் செய்த பாலியல் வழக்கும் ஒரே மாதிரியானவைத்தான். பொள்ளாச்சி பாலியல் வழக்கிலேயும் பொள்ளாச்சியில அந்த கும்பல் வந்துட்டு அந்த பெண்களை வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு பல முறை பிளாக்மெயில் செய்து வேறு வேறு நபர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் அவர்களை கொண்டு போய் இரையாக்குவதற்குத்தான் அந்த கும்பலும் வேலை செய்தது. இந்த ஞானசேகரன்ற பொறுக்கியும் இவனும் அனுபவிச்சுக்கிட்டு அந்த சாரு வந்து அழைத்தாலும் நீ போயிடணும் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்கான். அப்போ மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்புலத்துல தான் இந்த ஞானசேகரனும் இந்த குற்றத்தை தொடர்ந்து தைரியமாக செய்திருக்கிறான். ஆனா இந்த ஞானசேகரன் எப்படியாப்பட்ட பொறுக்கி அப்படின்னு சொன்னாதானே தெரியும். இந்த பொறுக்கிக்கு ஏற்கனவே 3 பொண்டாட்டி இருக்கு. இந்த பொறுக்கிக்கு ஏற்கனவே 3 பொண்டாட்டி இருக்கு. 3 பொண்டாட்டி இல்லாத இவன் பகல்ல பிரியாணி கடை ஓனரு, நைட்ல கொள்ளக்கார பையன், திருட்டு பையங்க. நைட்ல 20 இடங்கள்ல இவன் திருடி இருக்கான். எப்படி திருடி இருக்கான்னா, இவன் பெரிய பெரிய பங்களா வீடுகளில் பகலெல்லாம் போய் நோட்டம் போட்டு நைட்ல இவனுடைய சொந்த காரு, இவனுங்கெல்லாம் எப்படியாப்பட்ட காரு வச்சிருப்பானுங்கன்னு தெரியுமில்ல. ஏன்னா இவன் ஏற்கனவே திருடி கொழுத்து இருக்கிறான். மிகப்பெரிய அரசியல் புள்ளிகளை எல்லாம் பின்புலத்தில் வச்சிருந்திருக்கான். தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இப்பொழுது இருக்கின்ற மா சுப்பிரமணியம் இந்த ஞானசேகரன் வீட்டில் போய் நல்லா உட்கார்ந்து பிரியாணி தின்னுட்டு வந்திருக்கார். அந்த அளவுக்கு இவனுக்கு அரசியல் பேக்ரவுண்டு பின்புலம் இருக்கு. இந்த தீர்ப்பு ஜூன் 2ஆம் தேதி வெளியாகும் என்று நீதிமன்றம் அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறது. ஆனா இதுவரைக்கும் யார் அந்த சார் தெரியல. யார் அந்த சார்ன்றது தெரியாமலேயே இவன் குற்றவாளி என்று இவன் மீது தீர்ப்பு வர தயாராக இருக்கிறது. தீர்ப்பே வரப்போகுது, ஆனா இன்னமும் யார் அந்த சாருன்னு தெரியல. ஏன்னா அந்த வழக்குல மிக முக்கியமான ஒரு சர்ச்சையை கிளப்பியது யார் அந்த சார். ஏன்னா அந்த வழக்கு தொடுத்த அந்த பெண்ணு வந்துட்டு, நானும் அழைக்கும் பொழுது நீ வரணும், அந்த சாரு அழைத்தாலும் நீ போய் பேசணும், யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விதான் அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இந்த வழக்கு ஒரு பரபரப்புக்கு உள்ளானதற்கு காரணமே யார் அந்த சார். ஆனால் யார் அந்த சார் என்பது தெரியாமலேயே இந்த வழக்கில் இப்பொழுது தீர்ப்பு வெளியாகின்ற வரைக்கும் வந்துவிட்டது. எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்பனா சொல்லுங்களேன் யார் அந்த சாருன்னு. தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வழக்கில் பர்டிகுலரா சில இடங்கள்ல, பல இடங்கள்னு சொல்ல முடியாது, சில இடங்கள்ல கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா சட்டமன்றத்தை கூட பேசினார், யார் அந்த சார் சொல்லுங்கப்பா அப்படின்னு. இப்படி இந்த ஞானசேகரன் இரவெல்லாம் போய் கொள்ளையடிக்கிறது, திருடுறது, பகல்ல பிரியாணி கடை வேஷம் போடுறது, 3 பொண்டாட்டியை ஒரே வீட்டில் 3 பொண்டாட்டியை கட்டி கும்மாளம் அடிச்சிருக்கான். என்ன ஒரு கொடுமை பாருங்க. இதையெல்லாம் செஞ்சுட்டு, இவ்வளவு பெரிய குற்றம் செஞ்சுட்டு எவன் மூட்டு பொண்ணோ பாவம் காலேஜில் படிக்க கொண்டு வந்த அந்த பெற்றோர்கள் சேர்த்தா அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையில உள்ள நுழைஞ்சி அந்த பெண்ணின் கல்லூரி வாழ்க்கையை சிதைச்சி அநியாயத்தை செய்யும் பொழுது எல்லாம் அவள் ஒரு பெண் என்று இவனுக்கு தெரியல.
இப்பொழுது நீதிமன்றத்தில் இவன் குற்றவாளி என்பதை நீதிபதி அவர்கள் உறுதி செய்த உடனே நீதிமன்றத்தில் கதறி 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 அழறானாங்க அந்த ஞானசேகரன். அழுதுட்டு, எங்கள் வீட்டில் நான் ஒரே ஒருத்தன் தான் ஆம்பளை, நான் மட்டும்தான் சம்பாதிக்கிறேன், எங்கள் அப்பா தவறிட்டாரு, எங்கள் அப்பா பட்ட கடன் இருக்குது, அதையும் நான் தான் கட்டணும், எங்கள் அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு வந்துட்டு வயசாகிருக்கு, அவங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் தான் அவங்கள பார்த்துக்கணும், எனக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கும் நான் தான் பார்த்துக்கணும், எனக்கு 12 வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்குது, அதையும் நான் தான் பார்த்துக்கணும், எங்கள் வீட்டில் சம்பாதிக்கிறது நான் மட்டும்தான், அதனால் எனக்கு குறைஞ்சபட்ச தண்டனையா என்னை வெளியே விட்டுருங்க அப்படின்ற அளவுக்கு அந்த ஞானசேகரன் கேட்டதாக தகவல் வெளியாகிருக்கிறது. இப்போதான் தெரியுதாடா, காரி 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 மூஞ்சில துப்பி செருப்பில் அடித்த போது தான் உனக்கு தெரியுதாடா நீ செஞ்சது தப்புன்னு. 12 வயசில் ஒரு பெண் குழந்தை வளர்ந்துருக்கு உனக்கு பிறந்து, 3 பொண்டாட்டியை கட்டியிருக்க நாதாரி பையன். இவ்வளவெல்லாம் செய்யும் பொழுது இந்த 3 பொண்டாட்டிக்கும் ஒரு அம்மாவுக்கும் உனக்கு பிறந்த ஒரு பொண்ணுக்கும் இவ்வளவு பேருக்கும் பாதுகாப்பாக இங்கே நாம் மட்டும்தான் இருக்கோம், நமக்கு எதுனா ஒன்றுனா இவங்களை யாரு பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த ஒரு பொறுப்புணர்ச்சி அப்போ இல்லையாடா உனக்கு? பொறுக்கி புறம்போக்கு எச்ச பொறுக்கி நாயி, ஆளும் கட்சியினுடைய தைரியம், திமுகவில் இருக்கணுன்ற அந்த தைரியம், இவ்வளவு கேவலமான செயல்களை எல்லாம் செய்துவிட்டு ஆறு வீட்டு பெண்கள் நாட்டில் அப்படி கேப்பாரத்து கிடக்கிறார்கள். ஆளும் கட்சியினுடைய சப்போர்ட் இருந்தா, பண பலம் இருந்தா எதை வேணுமென்னா செய்வீங்களாடா திருட்டு எச்ச பொறிக்கு நாய்ங்களே. நான் கேட்கிறேன், இன்னைக்கு கதறி கதறி நீதிபதி முன்னாடி அழற நீ, இன்னைக்கு உன் கண்ணு முன்னாடி உன் பெண் குழந்தை, உன் 3 பொண்டாட்டிங்க, உங்க அம்மா எல்லாரும் வந்து நிற்கிறாங்கல்ல, ஐயோ எனக்கு உச்சபட்ச தண்டனை கொடுத்து ஒருவேளை நீதிமன்றத்திலேயே நான் சாகும் வரைக்கும் ஜெயில் எனக்கு போட்டாங்கன்னா இந்த 5 பேரை யாரு பார்ப்பாங்கன்ற அந்த பயம் இன்னைக்கு இருக்கே. ஒரு பெண் குழந்தைய பெற்று வளர்த்து அவள் கல்லூரி வரைக்கும் அவங்கள கொண்டு வந்திருக்காங்கன்னா அந்த பெற்றோர்கள் அந்த குழந்தைய வளர்க்க எவ்வளவு பாடுபட்டிருப்பாங்கன்னு ஒரு நாள்ல நினைச்சு பார்த்திருந்தா இந்த அநீதிகளை செய்ய உனக்கு மனம் வந்திருக்குமாடா நாயே? அதுதான், தனக்கு வந்தா மட்டும்தான் வலி, அடுத்தவனுக்கு வந்தா அது வலி இல்லை. உங்களுக்கு வந்தா மட்டும்தான் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா அது தக்காளி சட்னி. உன் வீட்டு பொண்ணுக்கு, உன் வீட்டு பெண்களுக்கு எதனா நடந்துட்டா மட்டும்தான் ஐயோ பாவம், அடுத்த வீட்டு பொண்ணுக்கு நீயே 1000 பாவம் செஞ்சா கூட அது பாவம் இல்லை, அது புனிதம் உங்களுடைய செயல்பாட்டில். இதுதான்டா திராவிட கும்பல் செய்யற அநீதி. திராவிட கும்பல்கள் நீ மட்டும் இல்லடா ஞானசேகரா, உன்ன மாதிரி தமிழ்நாட்டில் ஆயிரம் ஆயிரம் பேரு சிக்கனமே. உன்ன மாதிரி ஒருத்தர் 2 3 4 5 எச்சக்கலைங்க தான் சிக்கிட்டு இருக்கீங்க. சிக்காத எத்தனை தருதலைகள் இப்படி அநீதிகளை இந்த மண்ணில், இந்த நாட்டில், இந்த மாநிலத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க தெரியுமா? வழக்கின் தீர்ப்பை இவ்வளவு துரிதமாக இந்த நீதிமன்றம் வெளிக்கொண்டு வந்ததுக்கு நீதிமன்றத்துக்கு நமக்கு ஒரு சல்யூட்.
ஏன்னா இப்படிப்பட்ட வழக்குகள் வெகு விரைவாக வேகமாக முடித்து இந்த தீர்ப்புகள் வெளியாகும் பொழுதுதான் தமிழ்நாட்டில் இது போன்ற குற்றங்கள் நடப்பதை தடுக்க முடியும். சட்டங்களே இல்லாத நாடுகள் உலகத்தில் பல இருக்கு. ஆனா நம்ம நாட்டில் அரசியலமைப்பு சட்டத்தில் எல்லா குற்றங்களுக்கும் தண்டனைகள் உண்டு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது மிக வலிமையானது. அந்த சட்டத்தை நாம் அவ்வளவு குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. அவ்வளவு வலிமையான சட்டங்கள் நம்ம நாட்டில் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அவ்வளவு வலிமையான சட்டங்கள் இருந்தும் கூட இவ்வளவு குற்றங்கள் நாட்டில் நடக்குதுன்னா அதற்கு அரசாங்கமும் ஒரு காரணம் என்பதை நாம மறந்துடக்கூடாது. பல வழக்குகள்ல அரசாங்கத்தினுடைய தலையீடு இருக்கிறதை நாம மறுத்துட முடியாது. இந்த வழக்கு தமிழ்நாட்டில் பல வழக்குகளுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கும் என்று நாம் நம்புகிறோம். அதுதான் உண்மையும் கூட. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.